நம்முடைய கண்கள் யாரை நோக்கி இருக்கும்னா, நம்மை உருவாக்கின சிருஷ்டித்த எஜமானாகிய கடவுளை எப்படி ஒரு வேலைக்காரன் நோக்கி இருப்பானோ அதே போல ஒரு வேலைக்காரி எப்படி நோக்கி இருப்பாங்களோ அப்படி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் நூத்தி இருபத்தி மூன்று இரண்டாவது வசனத்திலே, இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருமா போலவும் வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருமா போலவும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கும். நம்முடைய கண்கள் யாரை நோக்கி இருக்கும்னா, நம்மை உருவாக்கின சிருஷ்டித்த எஜமானாகிய கடவுளை எப்படி ஒரு வேலைக்காரன் நோக்கி இருப்பானோ அதே போல ஒரு வேலைக்காரி எப்படி நோக்கி இருப்பாங்களோ அப்படி. ஏன் அவங்க நோக்கி இருப்பாங்க? அங்கிருந்து எனக்கு ரிவார்ட் வரும், எனக்கு ரெக்கக்னிஷன் வரும், எனக்கு ஒரு ரிவைஸ் வரும், எனக்கு வந்து ஒரு ரிட்டர்ன் வரும், ஒரு ரிவைவல் வரும் அப்படின்னு அவங்க எப்படி காத்திருப்பாங்களோ அது போல நாமும் கடவுளை நோக்கி காத்திருப்போமா? எப்படி? எதற்காக? ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி பார்த்திருக்கிறேன், என் வேலைக்கு ஏற்ற ரிவார்டு எனக்கு கிடைக்கணும், என் வேலைக்கு ஏற்ற ரெக்கக்னிஷன் எனக்கு கிடைக்கணும், என் வேலைக்கு ஏற்ற ரிவைவல், ஒரு புத்துணர்ச்சி எனக்கு வரணும் ஆண்டவரே என்று சொல்லி காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி. இந்த உலகத்துல இருக்கிறவங்களெல்லாம் எல்லாம் நல்லா பேசி, அதான் சொல்லுவாங்க, தேனொழுக பேசி தெருவோடு அனுப்பிடுவாங்களாம். ஆனா நம்ம கடவுள் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, மகளே மகனே, நீ எவ்வளவு கஷ்டப்படுற, மனதுல எவ்வளோ ஏங்கிட்டு இருக்க எனக்கு தெரியும். ஆகவே நான் உனக்கு வேண்டிய ரிவார்ட் தருவேன். ஆண்டவர் கொடுப்பாருங்க. யாரு கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, கடவுள் உங்களுக்கு ஒரு ரிவார்ட் கொடுப்பார். இந்த உலகம் கொடுக்க முடியாத ஒரு ரிவார்டு அவர் கொடுப்பார். ரெண்டாவது, என்னை யாருமே கண்டுக்கலையே அப்படின்னு சொல்லும் போது ரெக்கக்னிஷன், அந்த ரெக்கக்னிஷன் வந்து கடவுள் கொடுப்பாரு. மூணாவது ஒரு ரிவைவல் வரும் பாருங்க, ஒரு புத்துணர்வு, ஒரு புது வாழ்வு உங்களுக்கு கடவுள் கொடுக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப அந்த புது வாழ்வை கொடுக்கிற கடவுளிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, You are the you are the Lord for reward, you are the Lord for revival, you are the Lord for recognition. நாங்க உம்மை நம்பி இருக்கோம், எங்க வாழ்க்கை உம்மை நம்பி இருக்கு. நீங்க எங்களை பலப்படுத்துங்க, உருவாக்குங்க, உருவா எங்களை ஆண்டவர் உயர்த்துங்க. நம்முடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.